பழைய வெள்ளி எங்கே வாங்கியிருந்தாலும் உடனடி பணத்துக்கு நல்ல விலைக்கு ரொக்க பணமாக வாங்கிக்கலாம். பழைய வெள்ளி கேஎஃப் பையர்ஸ், திருச்சி சின்னக்கடை வீதி, மலைவாசல் அருகில் ஐசிஐசிஐ பேங்க் எதிர்க்க நாங்கள் நிறுவனம் வச்சுருக்கோம், கடை வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக இந்த கடை நாங்கள் வந்து அங்கே மலைவாசல்கிட்ட வச்சுருக்கிறோம், சின்ன கடை வீதியில். பழைய வெள்ளி நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும், எந்த நிலை எப்படி இருந்தாலும் பழைய வெள்ளி பொருட்கள் நாங்கள் ரொக்க பணத்துக்கு நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம். உடனடி பண தேவைகளுக்கு பழைய வெள்ளி விற்கணுமா? வாங்க திருச்சி K F buyers, Karthik finance, K F buyers, Malaivasal சின்ன சின்னக்கடை வீதி, திருச்சி ஐசிஐசிஐ பேங்க் எதிர்க்க இருக்குது. பழைய வெள்ளி உடனடி பணம். பழைய வெள்ளிக்கு வந்து எங்கேயும் பணம் தரலையா, எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு நல்ல விலைக்கு பழைய வெள்ளிக்கு பணமாக ரொக்கமாக உடனே வாங்கிக்கலாம். வணக்கம். கேஎஃப் பையர்ஸ், திருச்சி மலைவாசல் அருகில். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேணும்னா உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.